இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியின் சீனியர் வீரர்களான விராட் கோலி, கே எல் ராகுல், ஜடேஜா உள்ளிட்டோர் காயம் மற்றும் சொந்த காரணங்களால் விலகியுள்ளனர். இதனால் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறார். இதனால் சொந்த மண்ணில் ஆடி வரும் இந்திய அணி முழுக்க முழுக்க யஷஸ்வி ஜெய்ஸ்வாலை மட்டுமே நம்பி விளையாடி வருகிறது. ரஞ்சி டிராபி கிரிக்கெட் தொடரில் விளையாடி வரும் புஜாரா உச்சகட்ட ஃபார்மில் ஆடி வருகிறார். ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் சௌராஷ்டிரா அணி முதலில் பேட்டிங் ஆடியது. இந்த போட்டியில் சௌராஷ்டிரா அணி முப்பத்தி மூணு ரன்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிய நிலையில் புஜாரா களம் புகுந்தார். சிறப்பாக ஆடிய புஜாரா ராஜஸ்தான் அணியின் வலிமையான பவுலிங் படையை எதிர்த்து சதம் விளாசி அசத்தியுள்ளார். இருநூத்தி முப்பது பந்துகளை எதிர்கொண்ட புஜாரா ஒன்பது பவுண்டரிகள் உட்பட நூற்றி பத்து ரன்களை எடுத்து ஆட்டமிழந்தார். இதன் மூலம் நடப்பு ரஞ்சி டிராபி சீசனில் மட்டும் எட்டு இன்னிங்ஸ்களில் விளையாடி இரண்டு சதங்கள் உட்பட ஐநூற்றி முப்பத்தெட்டு ரன்களை விளாசி அசத்தியுள்ளார். ஏற்கனவே முதல் தர கிரிக்கெட்டில் இருபதாயிரம் ரன்களுக்கு விளாசிய நாலாவது இந்திய வீரர் என்ற சாதனையும் படைத்துள்ளார் புஜாரா. தற்போது இந்த போட்டியில் சதம் விளாசியதன் மூலமாக ரஞ்சி கிரிக்கெட்டில் அறுபத்தி இரண்டாவது சதத்தையும் விளாசியுள்ளார். மீண்டும் உச்சக்கட்ட பாம்பிற்கு திரும்பியுள்ள புஜாராவுக்கு இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் மட்டும் இந்திய அணியின் முப்பத்தி மூணு விக்கெட்டுகளை இங்கிலாந்து ஸ்பின்னர்கள் வீழ்த்தியுள்ளனர். ஸ்ரேயஸ் ஐயர், சுப்மன் கில், கே எஸ் பரத் உள்ளிட்டோர் ஸ்பின்னர்களை எதிர்த்து விளையாட தடுமாறி வருகின்றனர். இதனால் புஜாராவுக்கு அடுத்த போட்டியில் விளையாட வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.